Kovai Brookfield நிறுவனம் தனது சிஎஸ்ஆர் திட்டத்தில் குளங்களை பராமரிக்க செயல்படுத்திய திட்டத்தில் நல்ல பலன் கிடைத்திருப்பதாக குளங்கள் பாதுகாப்பு அமைப்பினர் மற்றும் புரூக்ஃபீல்டு நிர்வாகத்தினர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். கோவையில் உள்ள குளங்களை பராமரிக்க புரூக்ஃபீல்டு நிறுவனம் தனது சிஎஸ்ஆர் திட்டத்தில் பல்வேறு பங்களிப்புகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்புடன் இணைந்து கோவை வெள்ளலூர் சின்னக்குட்டை நீர்த்தேக்கத்தின் மறுசீரமைப்பு செய்து தண்ணீர் நிரப்புதல் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு புரூக்ஃபீல்டு மால் வணிக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கோவை புரூக்ஃபீல்டு தலைமை செயல் அதிகாரி அஸ்வின் பாலசுப்ரமணியம், கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு நிறுவனர் மணிகண்டன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது கோயம்புத்தூர் மண்டலம் மதுக்கரை வட்டம் வெள்ளலூர் சின்னக்குட்டை நீர்த்தேக்கத்தின் மறுசீரமைப்பு செய்து தண்ணீர் நிரப்புதல் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டிருப்பதாகவும், கோவை சின்னக்குட்டை நீர்த்தேக்கம் இரண்டரை ஏக்கர் பரப்பளவில் உள்ளது. இது தற்போது பெய்த மழையால் நிரம்பி இருக்கிறது என்றும் அப்பகுதி மக்களுக்கு அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாகவும், இந்த நீர்த்தேக்கத்தின் மறுசீரமைப்பு பணி, அதாவது தொட்டியை தூர்வாரி புனரமைத்தல், கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு குழுவினரால் மிகவும் நுணுக்கமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் புரூக்ஃபீல்டு எஸ்டேட் பிரைவேட் லிமிடெட் மூலம் மறுசீரமைப்பு பணிகளை எங்கள் சமூக பொறுப்புணர்வு முயற்சியின் ஒரு பகுதியாக குளத்தை தூர்வாரி புனரமைக்க கோவை குளங்கள் கூட்டு சேர்ந்திருக்கிறோம் என்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணியை முனைப்புடன் செய்து வருகிறோம். மேலும் தற்போது பெய்த மழையால் குளம் நிரம்பி உள்ளது. கடும் முயற்சியின் பலனாக இந்த திட்டம் வெற்றி பெற்றிருப்பதாக தெரிவித்தனர். இந்த பகுதி மிகவும் வறண்ட பகுதி. விவசாய நிலங்கள் குடியிருப்பு திட்டங்களாக மாற்றப்பட்டு நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து அதனால் மறுசீரமைப்பு முயற்சி மூலம் விவசாயம் மீண்டும் செழிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பறவைகள், பட்டாம்பூச்சிகள் மூலம் பல்லுயிர் பெருக்கத்தில் முன்னேற்றம் காண எதிர்பார்க்கிறோம் மற்றும் பிற வன விலங்குகள் சுற்றுச்சூழல் அமைப்பிற்கு திரும்புவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர். மேலும் குளங்கள் தூர்வாரும் பணிகளுக்கு பணிக்கு கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாநகராட்சி கமிஷனர் ஆகியோர் எங்களுக்கு ஊக்கமும் உதவிகளும் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மதுக்கரை வனச்சரக பகுதியில் இதுவரை பதினைந்தாயிரம் மரங்கள் நட்டிருப்பதாகவும் மேலும் ஐந்தாயிரம் மரங்கள் நட இருப்பதாகவும் தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் போது புரூக்ஃபீல்டு நிர்வாகி சுஜாதா உடனிருந்தார்.
நம்ம லாஸ்ட் இயர் சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவாக நாங்கள் வந்து கோவை குளங்களோட பார்ட்னர் பண்ணி சின்னக்கோட்டை ரீஜுனேட் பண்ணோம். இதை பற்றி மணிகண்டன் சார் சொல்வார்.
கோயம்புத்தூர்ல இந்த வறட்சியாக இருந்திருக்க இந்த சூழ்நிலையில கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை வட்டம் வெள்ளலூர் மா கிராமத்தில் இருக்க வெள்ளலூர் சின்ன குட்டை, இந்த குட்டையை வந்துட்டு புரூக்ஃபீல்டோட சிஎஸ்ஆர் சப்போர்ட்டோட நாங்கள் வந்து இப்போ தூர்வாரினோம். இந்த குட்டையை வந்து ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கர் பரப்பளவு இருக்குது. இந்த குட்டை வந்து குட்டை முழுவதுமாக மண்மேவி தண்ணி தேங்கறதுக்கு இல்லாத சூழ்நிலை இருந்தது. இப்போ புரூக்ஃபீல்டோட சப்போர்ட்டோட தமிழ் நம்ம கோவை மாவட்ட நிர்வாகத்தோட அனுமதியோட இந்த குட்டையை தூர்வாரணும். இப்போ தூர்வாரி முடிஞ்சதனோட முடிஞ்ச உடனேயே அந்த குட்டையில வந்து